THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புது வருஷம் தொடங்கினாலே ரேடியோ மற்றும் டிவிகளில் இரண்டு பாட்டுகள் தான் பிரபலம். 1982இல் ரிலீஸ் ஆன பாடல்கள் தான் புது வருஷம் அன்று நடக்கும் பார்ட்டி கொண்டாட்டங்களில் இந்த இரண்டு பாடல்கள் தான் அதிகமாக இடம் பிடிக்கும். இவற்றில் ஒன்று நல்லோர்கள் வாழ்வை காக்க என்ற சிவாஜி பாடல். 1982இல் வெளியான சங்கிலி படத்தில் இந்த பாடல் வருகிறது. இன்னொன்று அதே ஆண்டில் கமல் நடித்து வெளியான சகலகலா வல்லவன் படப்பாடல் இளமை இதோ இதோ என்ற பாடல். சிவாஜி பாட்டுக்கு MSVயும் கமல் பாட்டுக்கு இளையராஜாவும் இசையமைத்துள்ளனர். விக்ரமன் இசையில் உன்னை நினைத்து படத்தில் வந்த ஹாப்பி நியூ இயர் பாடல் பிரபலம். இசை படத்தில் SJ Surya பாடும் புத்தாண்டின் முதல் நாள் இது பாடலும் பிரபலம். இது தவிர அஜித் நடித்த பகைவன், விஜய் சேதுபதி TR நடித்த கவன் படங்களில் புத்தாண்டு பாடல்கள் வந்தன. ஆனால் எதுவுமே பிரபலமாகவில்லை. புது வருடத்தில் நல்ல செயல்கள், சிந்தனைகளை எடுத்து சொல்லணும். அதுதான் புத்தாண்டுக்கு அடையாளமாக இருக்கும். அந்த விதத்தில் பார்த்தால் சங்கிலி, சகலகலாவல்லவன் என இரண்டு படங்களிலும் வரும் புத்தாண்டு பாடல்களில் நம்பர் 1 இடத்தில் இருப்பது சிவாஜி நடித்த சங்கிலி பட பாடல்தான். நல்லோர்கள் வாழ்வை காக்க என்ற இந்த பாடலை TMS பாடியுள்ளார், கண்ணதாசன் எழுதியுள்ளார். கமல் நடித்த சகலகலா வல்லவன் படத்தில் வரும் இளமை இதோ இதோ பாடலை எழுதியவர் பஞ்சு அருணாச்சலம், பாடியவர் SPB, Ilaiyaraaja இசை. இந்த பாடலின் முதல் வரிதான் ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பிக்கும். மற்ற வரிகளில் புத்தாண்டுக்கும் இந்த பாட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமில்லை. குத்துவதில் சூரன் நான், புத்தாண்டு மதுமா இப்படி பாடலாமா, ஏக் துஜே கேலியேன்னு இதுல இந்தி வரிகள் வேறு. யார் காதிலும் பூ சுற்றுவேன் என ஏமாற்று வேலை, எல்லோருக்கும் என் மீது கண்கள்னு தற்பெருமை வேறு வருகிறது. ஆனால் சிவாஜி பாடலில் சமுதாய சிந்தனை, மனிதாபிமானம் என உயர்ந்த கருத்துக்கள் வருகிறது. அதே நேரம் அதைவிட கமல் பாடலை தான் அதிகம் கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் ஒன்லி மியூசிக் தான், கமலின் அட்டகாசமான நடனம். அதனால் இதைதான் சிவாஜி பாடலை விட ரசிக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.